அறிவார்ந்த பெருமக்களே, வணக்கம். வெற்றி நிச்சயம் என்ற தலைப்பின் கீழ் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குரிய அடிப்படை ரகசியங்களை நாம் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் உடலை பற்றி, உயிரை பற்றி நாம் பல ரகசியங்களை தெரிந்து கொண்டோம். இப்போது மனம் பற்றிய ரகசியங்களை ஒன்றொன்றாய் பிரித்து ஆராய்ந்து வருகிறோம். அந்த வகையில் மனத்தினுடைய இருப்பு, மனத்தினுடைய செயல்பாடுகள், மனத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள், மனத்தினால் ஏற்படும் தடைகள் போன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி நம்ம அக்கக்கா ஆராய்ச்சி பண்ணுறோம். இப்போ மன தடைகளை பற்றி இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் முதல் தடை பிரிவினை உணர்ச்சி என்று சொன்னேன். இன்னொரு முக்கியமான தடை வேற்றுமை உணர்ச்சிக்கு அடுத்து முக்கியமான தடை என்பது கூச்சம் என்று உங்களுக்கு உணர்த்தினோம். குற்ற உணர்ச்சி கொள்ளுதல் என்பது மூன்றாவது தடை என்று சொன்னோம். விருப்பு வெறுப்பில் மனம் சிக்கிக்கொள்ளுதல் என்பது நான்காவது தடையாக உங்களுக்கு நாம் சொன்னோம். சரி, இந்த விருப்பு வெறுப்பு என்பது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்னு கேட்டால், ஈர்ப்பு சக்தி, எதிர்ப்பு சக்தி. மனதுக்கு ரெண்டு சக்தி உண்டு. ஈர்ப்பு சக்தி என்றால் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், எதிர்ப்பு சக்தி என்றால் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ். இப்போ மனதுக்கு வந்து நாம் விரும்புனா ஈர்ப்பு சக்தியவும் கூட்டி அதிகப்படுத்தலாம், அல்லது எதிர்ப்பு சக்தி உள்ள மனமாகவும் இதை மாற்றலாம். அதை தொடக்கத்திலே சொன்னேன். வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் ஈர்ப்பு சக்தி உள்ளவர்களாக இருந்தார்கள். ஈர்ப்பு சக்தி தான் புகழை ஏற்படுத்தும். ஒரு நடிகரை விரும்புவோம், ஒரு அரசியல் கட்சி தலைவரை விரும்புகிறோம். இப்படி விரும்புகிறோன்னு சொன்னால் ஒரு கட்சியில் ஏன் அதிக ஆட்கள் சேர்கிறார்கள் என்றால் அந்த கட்சியின் தலைவர் ஈர்ப்பு சக்தி உள்ளவராக இருந்தாகணும். அதே சமயத்தில் சில கட்சி தலைவர்கள் நல்லா உயர்ந்து வருவாங்க. ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டை, ஏதாவது ஒரு அவங்க மேலே ஒரு தவறு நேர்ந்த உடனே உடனே அந்த புகழ் மங்கிரும். ஏன்? ஈர்ப்பு சக்தி ஃபுல்லாக எதிர்ப்பு சக்தியாக மாறிடும். அப்போ ஈர்ப்பு சக்தி இருக்கும் வரை வளர்ச்சி இருக்கிறது, எதிர்ப்பு சக்தி வந்தவுடன் வளர்ச்சி குறைகிறது. சரி, அப்போ ஒரு மனம் ஈர்ப்பு சக்தி உள்ள மனமாக வளர வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப சுருக்கமாக எளிமையாக சொன்னால் இதான். இப்போ ஒரு நாய் இருக்குது, ஒரு பிஸ்கட் எடுத்து போடுறோம், என்ன செய்யும்? சாப்பிடும். சாப்பிட்டுட்டு நம்மளை பார்த்து வாலாட்டும். நம்ம போனோன்னு வச்சுக்கோங்க, பின்னாடியே ஓடியாரும். நம்ம ஓடுனா பிச்சுக்கிட்டு ஓடியாரும், பின்னாடியே ஓடியாரும் ஆசையாக. இதுதான் ஈர்ப்பு சக்தி.
அதே நாய் கல் எடுத்தோன்னு வச்சுக்குவோம், குறைச்சிட்டு ஓடும். விரட்டணும்னு வச்சுக்கோங்க, அத்துப்பிடிக்கிட்டு ஓடும். இப்போ நாய் நாய் தான், நாம நாம தான். ஒரு செயல் செய்தோம், நமக்கும் அந்த உயிருக்கும் இடையே நாய்க்கும் இடையே ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டாயிருச்சு. நம் மனம் அதை ஈர்த்து விட்டது. அதே சமயத்தில் வேறொரு செயல் செஞ்சோம்னா அதே மனம் அதே நாய் இப்போ எதிர்ப்பாக மாறுது. நாம் விரட்டுறோம், அது ஓடுது. நாம் விரட்டி அது ஓடுச்சுன்னா ரிப்பல்சிவ் ஆக்ஷன், எதிர்ப்பு சக்தி. நாம் ஓட அது விரட்டுச்சுன்னா ஈர்ப்பு சக்தி. இவ்வளோ தான் ஈர்ப்பு சக்தி எதிர்ப்பு சக்தின்றது. எதில் நடக்குது? மனதுனால நடக்குது. மனதில் எதனால் நடக்குது? சில பண்புகள் நம்மிடம் இருக்கும்போது நம் மனம் ஈர்ப்பு சக்தி உள்ளதாக மாறுகிறது மாறுகிறது. சில பண்புகள் இருக்கும் பொழுது எதிர்ப்பு சக்தி உள்ளதாக மாறிடுது. இதுதான். இப்போ ஒரு நாய்க்கு வந்து நாம் வந்து பிஸ்கட் போடுறது அன்பா வெறுப்பா? அன்பு. யாராவது வெறுப்பாக பிஸ்கட் போட மாட்டோம். அப்போ அன்புக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு நாயை கல்லால் அடிக்கிறதுனா அன்பா வெறுப்பா? வெறுப்பு. யாரும் அன்பாக வந்து செல்ல டாமின்னு சொல்லி க கல்லால் அடிக்க மாட்டாங்க. அடித்தானா அவன் சேடிஸ்ட்னு அர்த்தம். அப்போ கல்லால் அடிப்பது வெறுப்புணர்ச்சி, நாய் ஓடுது, அப்போ ரிப்பல்சிவ் ஆக்ஷன். அப்போ ஒரு பக்கம் ஈர்ப்பு சக்திக்குன்னு சில பண்புகள் இருக்குது, ஒரு பக்கம் எதிர்ப்பு சக்திக்குன்னு சில பண்புகள் இருக்குது. ஈர்ப்பு சக்தி உள்ள பண்புகள் யார் அதிகமாக வைத்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் புகழ் பெறுகிறார்கள். அன்புக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது, எல்லாரும் பாராட்டுவாங்க. அறிவுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது, பாராட்டுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக முட்டாள் யாராவது பாராட்டுவாங்களா? அதுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்கும். உலகத்திலே இவர் தலை சிறந்த முட்டாள் என்று தேர்ந்தெடுத்து இந்த உலக முட்டாள் என்று அவார்டை வழங்குகிறோம், எங்கேயாவது கொடுப்பாங்களா? அறிவுக்கும் திறமைக்கும் தான் பாராட்டு, முட்டாளாக இருக்கிறதுக்கு எதுக்கு பாராட்டு? அதே மாதிரி சுயநலத்தோடு நடந்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, எதிர்ப்பு சக்தி தான் உண்டாகும். பொது நலத்தோடு காரியங்கள் செய்கிறவங்களுக்கு ஈர்ப்பு சக்தி உண்டாகுது. விழிப்புணர்வோடு இருக்கிறவங்களுக்கு ஈர்ப்பு சக்தி உண்டாகுது. சும்மா தூங்கு மூஞ்சியாக இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி உண்டாகுது. தன்னம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு ஈர்ப்பு சக்தி உண்டாகும். நெகட்டிவாக அவநம்பிக்கையாகவே பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அப்போ அன்பு, அறிவு, விழிப்புணர்வு, பொதுநலம், தன்னம்பிக்கை, இப்படி சில பண்புகள் நாம் கைக்கொள்ளும் பொழுது நாம் ஈர்ப்பு சக்தி உள்ளவர்களாக மாறுகிறோம். சில பண்புகளை நாம் வச்சிருக்கும்போது எதிர்ப்பு சக்தி உள்ளவராக மாறிடும். எதிர்ப்பு சக்தினா என்ன? அன்புக்கு ஆப்போசிட்டாக எப்படி வெறுப்புணர்ச்சி இருக்குது, கோபம் இருக்குது, ஆத்திரம் இருக்குது.
அறியாமை இருக்குது, அவநம்பிக்கையாக பேசுகிறோம் அப்படின்னா அந்த மனம் எதிர்ப்பு சக்தி உள்ள மனமாக மாறுது. அதுக்கு பவர் இல்லாமல் போயிடுது. அதால் பெரிய காரியங்களை சாதிக்க முடியாது. சரி, இந்த ஈர்ப்பு சக்தி எதிர்ப்பு சக்தியில் இது எப்படி வருது நமக்கு? எதிர்ப்பு சக்தின்னு இருக்கே, அது வந்து அதுக்கு முயற்சி தேவையில்லை. இப்போ ஒருத்தன் முட்டாளாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுமா? நீ சும்மா இருந்தாலே முட்டாளாக இருப்ப, அதுக்கு என்ன முயற்சி தேவை இருக்குது? ஆனால் அறிவாளியாக இருக்கணும்னா படிக்கணும், பல்வேறு அனுபவங்களை தெரிஞ்சுக்கணும், கேட்கணும். அப்போ அறிவாளியாக இருக்கிறதுக்கு முயற்சி வேணும், முட்டாளாக இருக்கிறதுக்கு முயற்சி தேவையில்லை. வெறுப்புணர்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி தேவையில்லை, தானாக வெறுப்பு வரும். ஆனால் அன்பாக நடந்து கொள்வதற்கு முயற்சி வேணும். தன்னம்பிக்கையோடு இருப்பது என்பது முயற்சி. அவநம்பிக்கையாக சோம்பி கிடக்கிறதுக்கெல்லாம் முயற்சி தேவையில்லை. ரொம்ப சிம்பிள். ஒரு இடத்த குப்பையாக்கணும்னா அதுக்கு முயற்சி தேவையில்லை. பெருக்காமல் விட்டால் போதும், குப்பையாயிரும். குப்பையை அள்ளி குழந்தான் போட்டு தான் குப்பையாக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் பெருக்காமல் இருந்தால் குப்பையாயிரும். அதுதான் விதி, தானாக சேரும். அது அழகாக திருவள்ளுவர் பெருந்தகை சொல்வார், உழையும் உப்பக்கம் காண்பர், உழைவின்றி தாழாது உயர்ற்றுபவர். விதி என்பது குப்பையாவது, அதுக்கு முயற்சி தேவையில்லை. ஆனால் சுத்தம் என்பது முயற்சியால் வருவது. அது தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் குப்பை என்று சொல்லக்கூடிய விதியை வெல்லலாம். தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் முட்டாள்தனம் என்று சொல்லக்கூடிய விதியை வென்று அறிவாளியாகலாம். விதி வலியது தான், ஆனால் முயற்சி தொடர்ந்து இருந்தால் அது அதை விட வலிமையானது. அதனால் ஒரு இடம் குப்பையாக இருக்கிறது விதி, சுத்தமாக இருக்கிறது முயற்சி. ஒருவன் முட்டாளாக இருப்பது விதி, அறிவாளியாக இருப்பது முயற்சி. ஒருவன் அவநம்பிக்கையுள்ளவனாக வாழ்வது விதி, நம்பிக்கையுள்ளவனாக இருப்பது முயற்சி. ஒருவன் விழிப்புணர்வற்ற தூக்க தூங்குமுஞ்சியாக இருக்கிறது விதி, ஆனால் ஒருவன் விழிப்புணர்வோடு வெற்றி வெற்றியாளனாக இருப்பது முயற்சி. அப்போ ஒரு பக்கம் முயற்சியால் மட்டுமே இது வருகிறது, ஒரு பக்கம் முயற்சி இல்லாமல் விதிப்படி வருகிறது. அப்போ விதியில் சிக்கினவன் பூரா ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பு சக்தி உள்ளவனாக இருப்பான். அவனை மக்கள் விரும்ப மாட்டார்கள். ஈர்ப்பு சக்திக்கு அடிப்படையான பண்புகளாகிய அன்பு, அறிவு, ஆற்றல், ஊக்கம், தன்னம்பிக்கை, பொதுநல ஆர்வம், இது மாதிரியான விஷயங்கள் யார்கிட்ட இருக்கிறதோ அவர்கள் முயற்சியால் அதை வளர்த்து வளர்த்து கொண்டாங்கன்னா அப்போ ஈர்ப்பு சக்தி அவர்களுக்கு அதிகமாக இருக்குது. ஈர்ப்பு சக்தி என்பது ஏதோ தோற்றத்தில் வருதுன்னு நினச்சிடாதீங்க. மகாத்மா காந்தின்னு இருந்தார்.
என்ன தோற்றம் அப்படியே அழகாக இருந்தது. பொக்க வாயி, சோடாப்பட்டி கண்ணாடி, ஐநூற்றி ஆறு எலும்பை அடுக்கி வச்ச மாதிரி ஒரு உடம்பு, அனீமிக் பாடி. அவர் வரல போய்கிட்டு இருந்தார். எத்தனை பேர் விரும்பினாங்க, எவ்வளோ பேர் அவர் உலகம் முழுவதும் ஈர்த்து வைத்திருந்தார். அப்போ ஈர்ப்பு சக்தி காந்தியடியுடைய உடல் தோற்றத்தில் இல்லை, அவருடைய பண்பில் இருந்தது, அவருடைய மனத்தில் இருந்தது, அவருடைய ஆன்மாவில் இருந்தது. அவ்வளோதான். விருப்பு வெறுப்பை ஜெயிங்க, பாசிட்டிவ் ரெக்கார்டிங்க எல்லாத்தையும் மாற்றுங்க, வெற்றி நிச்சயம். நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.